ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே மழையாக இருக்குது இங்கே. அதனால் வீட்டில் உட்காந்துட்டு மெது வடை, மசால் வடை மசாலா வடை செய்து மாவுனா அரைச்சாச்சு, மாவு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பற்ற எண்ணெய், இது என்னது, பெருஞ்சீரகம் இருக்குது.
பெருஞ்சீரகம்.
பற்ற வச்சாச்சு எண்ணெய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடை போட வேண்டியதுதான். நல்லா குளிராக இருக்குது, இதமான வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ சார காற்றடிச்சிட்டு இருக்குது. அதனால் மசாலா வடை போடலான்னு சொல்லிட்டு வந்துருக்குறோம். இருங்க போடலாம். அப்படியே இது பண்ணு. ஓ இல்லை போடு.
சைடில் பண்ணிட்டேன்.
ம் ஆ எடுத்தாச்சு. மெல்ல மாவு கிண்டி வடை தட்டுறோம். தம்பிக்கிட்ட போ. ஆ சூப்பர் சூப்பர். மெது வடை ரெடி ஆகுது. ஆமாம், போட்டாச்சு. வெளியே நல்லா மழையாக பெய்யுது. எல்லாருக்கும் இப்போ இன்னைக்கு வந்து மசால் வடை. மிதுனே தம்பிக்கு ம் வடையை கட்டு, வடை கட்டுனியே. ம் நல்லா சுட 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 இருக்குது. சரி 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 எடுத்துடலாமா?
ம்.
ஒன்று ஒன்றா இருக்குதா அப்படி? பாட்டி சுட்ட முறுக்கு பாத்திரத்தில் இருக்கு, கையை விட்டு எடுப்பது யாரு? இல்லை என்ன சரியா வேகலைன்னு நினைக்கிறேன். வந்துச்சா?
ம்.
சூப்பர். வடை யார் யாருக்கு பிடிக்கும்? உங்கள் எல்லாருக்கும் வடை பிடிக்குமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வடை வடை எடுத்தாச்சு. மசாலா ஆ மசால் வடை.
கிட்ட கட்ட. மழைக்கு இதமான சூடான மசால் வடை. ம் பொங்கி வரட்டும், பொங்கி வரட்டும், விடு. மேலே பொங்கி வரட்டும். செம்ம மழைக்கு ஆ வடை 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 டீ. செம்மையா சூடாக செம்ம சூடான டீ. செம்ம மழை, செம்ம மழை. வடை, கடல வடை, டீ சூப்பராக இருக்குது. யார் யாருக்கு டீ? செம்ம மழைக்கு சூடான சுவையான டீ, இஞ்சி டீ, கடல வடை. இஞ்சி டீ செம்மையாக இருக்குது. அதோட கடல வடையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. Thank you, bye.